அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நானும் என் பையனும் மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. 2 நாளாக வீடியோ போட முடியலைங்க. நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால எனக்கு டைமே இருக்கிறது இல்லைங்க. இன்றைக்கும் பிங்க் கலர் கொய்யா பழத்தில் ஒரு 5 பழம் பழுத்துருக்குங்க. 5 கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. 3 பழம் இங்கே இருக்குது, 2 பழம் சைடில் இருக்குங்க. நல்லா பனிங்க. காலையில் நேரத்தில் மாடியில் வரவே முடியறதில்ல. 10 மணிக்கு மேலே தான் வர்றேன். இந்த பனி டைமில் கொய்யா பழம் நிறைய பழுத்துட்ருக்குங்க. பெரிய இலந்த பழ செடிங்க. இதில் பாருங்கள், எல்லாமே இப்போ நல்லா சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைங்க ஒரு 4-5 காய் பறிச்சிருவாங்க. நான் மாடியில் வரும்போதெல்லாம் 1 2 கட் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ ஒரு 4 காயை நான் பறிக்கிறேன். இது இப்போவே நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. சாப்பிட்ற மாதிரி க்ரீன் கலர் ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இன்னும் பழுக்க பழுக்க டேஸ்ட் அதிகமாக தாங்க ஆகுது. ஆனால் இந்த ஸ்டேஜில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டைம் ஒரு 100 காய்க்கு மேலேயே வச்சுருக்குங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.